பொதுவாகவே நண்பர்களே, ரிஷபத்துக்கு எட்டுக்குரியவர் குரு அப்படின்னு சொல்லி பயமுறுத்தி கோச்சார பலன் சொல்கிறாங்க. கோச்சாரத்துக்கும் ஆதிபத்தியத்துக்கும் சம்மந்தம் இல்லை. அது எந்த ஆதிபத்தியமாக இருந்தாலும் கோச்சார குருவும் கோச்சார சனியும் கவலைப்பட மாட்டாங்க. இவர் குரு, அவர் சனி, இவர் ராகு கேது, அவ்வளோதான். ஆதிபத்தியம்லாம் அங்கே கிடையாது. தசாபத்தியா நம்ம கணிக்கிறோம். ஆகவே குரு ஆதிபத்தியம் தேவையில்லை, நல்ல இடத்துக்கு வரார். ரிஷபத்துக்கு தனஸ்தானத்துக்கு வரார். பேச்சு, கல்வி, 10th 12th படிக்கிறவங்க அதிக மார்க்கு, ஃபர்ஸ்ட் மார்க் வாங்க போகிறாங்க. வீட்டில் செல்வம், தங்கம், ஆடு மாடு, பால், பசு, வண்டி வாகனம், தொழில் நல்லாயிருக்கும். அடுத்து ரெண்டாம் இடம் ஃபேமிலி ஒற்றுமையாயிரும், பிரிஞ்சவங்க ஒன்று சேர்ந்துருவாங்க. நீண்ட நாளாக நினச்சிட்டு இருந்த காரியங்கள் நிறைவேறும். கடன் அடையும், கடன் அடையும், ஆயுள் கூடும். இப்போ ரிஷபராசிக்காரன் ஒரு ஆள் இழுத்துட்டு இருக்கேன், போயிடுவாரா? போக மாட்டாரியா. குரு பார்த்துட்டு இருக்காரு, சனி வேற லாபத்தில் இருக்காரு. இன்னும் ரொம்ப நாள் இருப்பாரியா, ஒரு 3 வருஷம் இருப்பாரியா. என்னங்க சொல்கிறீங்க? வந்தவங்க படாத பாடுபட்டுக்கு இருக்கேன். தொந்தரவுலாம் பண்ண மாட்டார். தொந்தரவு பண்ணாம நல்லா எந்திரிச்சிருவார். அப்படின்னு சொன்ன பின்னாடி சரிங்க. அப்போ காலியாக போக போகிறன்ற ஒரு உடல்நிலை உள்ளவங்களே எந்திரிச்சிருவாங்க. ஆரோக்கியம் கிடைக்கும், ஆயில் கிடைக்கும், பணம் வரவு, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் இந்த புதையல்ன்றாங்கல்ல, அப்போ புதையல் இப்போ கிடைக்காது. லாட்டரி சீட்டு, அப்புறம் அந்த சீட்டு விழுகிறதுலாம் போடுறாங்க, அதில் முதல்ல கிடச்சிரும், கண்டெடுத்துடலாம், ஏதாவது கீழே கிடக்கும், இந்த மாதிரிலாம் வரும். போனஸ் கம்பெனிலே நம்ம எவனோ நல்ல கெட்டிக்காரன்லாம் இருப்பேன், நம்மளை பிடிச்சி இவர் தான் கெட்டிக்காரர்னு சொல்லி ப்ரொமோஷன் கொடுத்துருவாங்க. இதுதான் இப்போ புதையல் போனஸ், ரைட். அடுத்து அப்பாவுக்கு ஆயுள் கூடும். அப்பாவுக்கு அப்பா வகையில் வர வேண்டிய சொத்து வரும். ஆக ரிஷபம் டாப்.